வயிறுக்கு சமம் என்றும் நீங்கள் இந்த பேசிக்கொள்ளி கொண்டிருந்தால் நீங்களே உங்க தலையில மண்ணல்லி போட்டுக் கொள்ளக்கூடிய காலம் வந்து விட்டது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் இன்றைக்கு அவர்கள் ஒரு மயிரை அசைக்க நினைத்தாலே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பொங்கிவிடும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல அண்ணா அவர்கள் சொன்னார் அதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி உங்களை எச்சரித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் தமிழ்நாடு தான் பெரியார் பெரியார் தான் தமிழ்நாடு என்பதை இந்த முட்டா யாராவது போய் சொல்லுங்க மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு இந்த மயிலாடுதுறையில் மயிலாடக்கூடிய நேற்று ஒரு ஆமை வந்து ஆடி சென்று கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஆதாரம் அற்று பல பொய்களை பேசுபவர்களுக்கு மத்தியில இன்னைக்கு இத்தனை அறிவு ஆசான்கள் இன்னைக்கு ஆதாரங்களோடு பல உண்மைகளை சொல்லவிருக்கிறார்கள் அதை கேட்க வந்துள்ள அனைவருக்கும் இந்த இளையவளின் அன்பு வணக்கம் நேற்றைக்கு கூட்டம் போட்டு பல தமிழ் புலவர்களை அந்த அவர்களோட புகைப்படங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு இவர்கள் தான் பெரியார்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க நாங்கள் சொல்வது பெரியார் ஒருவர்தான் பெரியார் எப்போதுமே பெரியார் ஒருவர்தான் பெரியார் ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழ் புலவர்கள் பெரியாரை போற்றியவர்கள் அவர்கள் எல்லாரும் பெரியாரை பாடியவர்கள் தமிழ் தண்டில் திருவிக்கா அவர்கள் பெரியாரை பாடுகிறார் எப்போது நீங்க சொல்ற மாதிரி எழுதிட்டு வந்து பேசுவீங்க நாங்கள் ஆதாரத்தோட பேசுறோம் திருவண்ணாமலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி பெரியார் திருவுருவ படத்தை திறந்து வைத்து திருவிக்கா அவர்கள் பேசுகிறார் என்ன பேசுறாரு அப்படின்னா மார்க்ஸ் அவர்கள் ஜெர்மனியில் பிறந்தார் ஜெர்மனியில் இருந்து பிரிட்டனுக்கும் பிரிட்டனில் இருந்து பெல்ஜியத்திற்கும் துரத்தப்பட்டார் அப்போ மார்க்ஸ் அவர்களை பார்த்து ஒரு பாதிரியார் அவர்கிட்ட கேக்குறாரு அதற்கு மார்க்ஸ் அவர்கள் பதில் சொல்கிறாரு இல்லை நான் ஜெர்மனி இல்லை நான் உலக மனிதன் அப்படின்னு மார்க்ஸ் அவர்கள் பதில் சொல்கிறார் அதை போல தந்தை பெரியார் அவர்களும் உலக மனிதர் அவர் உலக பெரியாரே அப்படின்னு ஆயிரத்தி அந்த தமிழ் புலவர்கள் தலைவர்கள் எல்லாருமே என் தலைவர் பெரியாருக்கு ஃபேனுடா இப்படி நீங்கள் இங்க அந்த பெரியாரின் மண்ணில் பெரியாரை மண் என்றும் பெரியார் என் மயிருக்கு சமம் என்றும் நீங்கள் பேசிக்கொள்ளி பேசிக்கொண்டி கொண்டிருந்தால் நீங்களே அவங்க தலையில மண்ணல்லி போட்டுக் கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரை பற்றி ஒரு வரியை சொல்லி இருப்பார் அதை சொல்லி சீமானவர்களையும் சீமானின் தம்பிகளையும் நாங்கள் எச்சரித்துக் கொள்கிறோம் என்ன வரினா பிரிட்டிஷ் சிங்கத்தின் பிடரியை பிடித்த ஆட்ட நினைப்பவர்கள் இன்றைக்கு ஈவேராவின் தலைமுடியை பிடித்த ஆட்ட நினைக்கிறார்கள் அவர்களுக்கு ஒன்று தெரியுமா ஈவேராவின் அந்த தாடியை பிடித்த ஆட்ட நினைக்கிறார்கள் அந்த தாடியில் ஒட்டுமொத்த தமிழ்நாடே இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியுமா இன்றைக்கு அவர்கள் ஒரு மயிரை அசைக்கு நினைத்தாலே ஒட்டுமொத்த பொங்கிவிடும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல சொன்னார் அதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி உங்களை எச்சரித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் தமிழ்நாடு தான் பெரியார் பெரியார் தான் தமிழ்நாடு என்பதை இந்த முட்டா போயிலுக்கு யாராவது போய் சொல்லுங்க என்ன சொன்னாலும் புரியாது நாங்கள் உங்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் பாணியில உங்களுக்கு பெரியார் என்று சொல்லும் திராவிடம் என்று சொல்லும் கசக்கும் என்று சொன்னால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம் ஒருவர் தான் அவர்கள் மதவாத அரசியலை பாசிச பாஜகவிற்கு அடிமையாக இருந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக திராவிடர்களை திருப்பிவிட்டு இன்றைக்கு பல இஸ்லாமியர்களை பெரியாருக்கு எதிராக பேச வைத்து இன்றைக்கு பல மத மதவாதிகள் போல மதவாத அரசியலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார் பெரியார் அவர்களுடைய பெயரை சொல்லி இன்றைக்கு அந்த இஸ்லாமிய ஒரு பெண் பேசும்போது சொல்லுது அவங்க பாட்டு யாரோ வேலு நாச்சியாராம் அவங்க வேலு நாச்சியார் கூட அவங்க ஏதோ போருக்கு போறாங்க இவன் ஆயா பேர் சேர்ந்து போயிருக்கா போல அவங்க எப்படி அவங்க துப்பாக்கியோட போறாங்க துப்பாக்கி யாரு செஞ்சு கொடுத்தது இவங்க அண்ணன் சீமானு எதுல ஆம ஓட்ல துப்பாக்கியோட இவங்க போறாங்க போருக்கு இவங்க போருக்கு தான் அவங்க பெண்ணடிமையை அடிச்சு குடிச்சா எப்படி வெள்ளைக்காரன் காலத்துல பெண்ணடிமையை யார் யாரு அந்த அப்படின்னு கேட்குது என்ப இங்க கேளு உங்க பாட்டி இன்னைக்கு பெண்ணடிமையை பேசியிருந்தான்னா இன்னைக்கு எங்க பாட்டி அடுப்பூதிக்கிட்டு இருந்திருக்க மாட்டா இன்னைக்கு எங்க பாட்டி பத்து பதினஞ்சு பிள்ளையை பெத்து போட்டு பிள்ளை பெக்கிற மிஷினா இருந்திருக்க மாட்டா இன்னைக்கு எங்க பாட்டி வீட்டை விட்டு வெளியே வராம அடிமையா இருந்திருக்க மாட்டா உங்க உங்க பாட்டி வந்து அடிச்சு ஒடிக்கல அப்படி இருந்த காலகட்டத்துல வந்து பொம்பளை பிள்ளைங்கிட்ட இருக்கு கொடுங்கயா பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியாரு நீ இங்க வந்துகிட்டு பெண் கல்வி பெண் உரிமைன்னு எங்க கிட்ட பேசிட்டு இருக்க தந்தை பெரியார் அவர்கள் எந்த அளவிற்கு பெண் கல்வியை ஆதரித்தார் அப்படின்னு சொன்னா தந்தை பெரியார் சொல்றாரு நாட்டுல கணக்கான பெண்கள் இருக்கிறாங்கன்னா ஒருவர் கூட படிக்கவில்லை என்று சொன்னால் இதை விட பெரிய அவமானம் இந்த நாட்டிற்கே சொல்றாரு பெண்கள் படித்தாலே அவமானம் பெண்களை படிக்க வைக்க கூடாது பெண்கள் படித்தால் அறிவார்ந்த சமூகம் உருவாகிவிடும் என்று சொன்ன பெரியவர்கள் இருந்த காலகட்டத்துல தந்தை பெரியார் அவர்கள் தான் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்கயா பொம்பளை பிள்ளைங்க படிக்கலனா உங்க நாட்டுக்கே அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார் இதற்கும் மேலாக போய் அவர் பெண் கல்வியை ஆதரித்தார் என்று சொன்னால் அவர் நான் மந்திரி ஆயிட்டேன்னு வைங்கள அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஆம்பள பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய செலவை ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிட்டு பெண் பிள்ளைகளை மட்டுமே படிக்க வைப்பேன் அப்படின்னு பெண் கல்வியை ஒரு தலைவன் துணிச்சலோட பேசுகிறான் என்று சொன்னால் பெண் கல்வியை பெண் விடுதலையை தந்தை பெரியாரை விட யார் பேசிவிட முடியும் இந்த முட்டாள்களுக்கு இந்த அறிவா அறிவற்ற இந்த அறிவாளிகளுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம் புரியாது இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறார் நம்ம இன்னைக்கு அதெல்லாம் சொன்னோம்னு வைங்களேன் இவங்க ஏதோ தமிழ் துரோகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க பேரறிஞர் அண்ணா பேசுறதெல்லாம் இவர்களுக்கு புரியாது அறிவற்ற அவ அண்ணா பேசுறதுக்கு தான் அவருக்கு அவங்களுக்கு புரியும் இவங்க பெரியார் சாதியை ஒழிக்க என்ன செய்தா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கத்திக்கிட்டு இருக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னா இன்றைக்கு திரையரங்கு வாசல்ல நம்ம போய் டிக்கெட் எடுத்து படத்துக்கு போறோம் நீங்க வரக்கூடாது இந்த சமூகத்துக்காரன் நீங்க வரக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் பார்த்து கேட்கறதில்ல இன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல சாப்பிட போறோம் நீ இந்த சமூகத்துக்காரன் நீங்க உட்கார்ந்து சாப்பிட கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் நம்மளை பார்த்து சொல்றதில்லை இன்னைக்கு ஆத்துல குளத்துல ஏரிகள்ல எல்லாம் நீ இந்த தண்ணில குளிக்க கூடாது குடிக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் நம்மளை பார்த்து சொல்றதில்லை பள்ளிகள் கல்லூரிகளில் எல்லாம் இந்த சமூகத்துக்கார நீங்க கூடாது அப்படி சொன்ன ஒரு சமூகத்தில் இருந்து இன்றைக்கு அப்படி யாரும் சொல்ல முடியாதபடி இன்றைக்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் தந்தை பெரியார் கோவில் நுழைவு போராட்டத்தில் தொடங்கி இன்றைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை போட்டது தந்தை பெரியார் இப்படி சாதி ஒழிப்பிற்கான அத்தனை திட்டங்களை நிறைவேற்றி யார் யார் சாதி பாக்கிறா அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு அளவிற்கு இந்த தமிழ் சமூகத்தை சாதி இல்லாத ஒற்றுமையான வழிவகை செஞ்சது தந்தை பெரியார் என்பதை மறந்து மறந்துவிடக்கூடாது அந்த சங்கிகள் இன்றைக்கு என் பாட்டன் அப்படின்னு நீங்க கத்துறீங்கல்ல அடுத்த நாலு நாள் கழிச்சு அந்த பாட்டனையே அடுத்த கூட்டத்துல போய் அசிங்கசீகமா திட்டுவாங்க அவங்க அண்ணன் சீமான்தான் அடுத்து இன்னொரு நாலு பாட்டை வந்து வர அவங்கள போய் அசிங்கசிங்க மாத்திட்டு வாங்க இப்படி உங்க தலைவரையே உங்களுக்கு தரியா சரியா தேர்ந்தெடுக்க தெரியல ஆனால் நூற்றாண்டு காலமாக தந்தை பெரியார் என்ற தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து இன்றைக்கு பெரியாரின் கொள்கையோடு சுற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ இருக்குன்னா அப்ப எங்களுக்கு எவ்வளவு இருக்கும் இப்படி தந்தை பெரியாரை பேசக்கூடிய அந்த சீமானவர்களை இன்னும் அவர்கள் பேசினால் பெரியாரின் தடி நம்மிடம் இருக்கிறது அடைத்து விரட்டுவோம் என்று சொல்லி வாழ்க பெரியார் வளர்க பகுத்தறிவு நன்றி வணக்கம்